بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 18வது ஜுசுவினுடைய முதல் வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான்: கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த 18வது ஜுசுவினுடைய ஆரம்பத்தை இப்படி ஆரம்பிக்கிறான். காரணத்தை சொல்லுகிற பொழுது முதல் காரணமாக அல்லாஹ் இப்படி சொல்லுவான்: அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன், அவர்கள் தங்களுடைய இறை வணக்கமாக இருக்கக்கூடிய தொழுகையிலே மிகுந்த கவனத்தோடு அவர்கள் தொழுகையிலே இருப்பார்கள். ஹுஷு ஹுலுவோடு இறையச்சத்தோடு அவர்கள் தொழுவார்கள். மார்க்கத்தினுடைய காரியங்களாக இருந்தாலும் உலகத்தினுடைய எந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை செய்கின்ற பொழுது நாம் முழு கவனத்தோடு செய்ய வேண்டும் என்பதை வெறுமனே தொழுகைக்கு மாத்திரம் அல்ல, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா காரியங்கள் செயல்களை நீங்கள் செய்கின்ற பொழுது அதிலே முழு கவனம் இருக்க வேண்டும். உதாரணமாக தொழுகையை எடுத்துக்கொண்டால் யாருடைய தொழுகையிலே அவருடைய உடலும் உள்ளமும் ஒரு சேர அது ஒன்றித்த நிலையிலே இல்லையோ அப்படிப்பட்ட தொழுகை அல்லாஹு தஆலா ஏறிட்டும் கூட பார்ப்பதில்லை. உடல் தொழுகையிலே இருக்கிறது, உள்ளம் வேறு பக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த தொழுகையிலே எந்த விதமான பயனும் இல்லை. தொழுகையில் நாம் ஓர்மையோடு கவனத்தோடு இருக்கிற பொழுது தொழுகையில் கவனத்தோடு இருக்கக்கூடியவன் அல்லாஹுவை பெற்றுக்கொள்வான். அதே போன்று கொள்கையில், தான் கொண்ட கொள்கையில் கவனத்தோடு இருப்பவன் ஈமானை பெற்றுக்கொள்வான். அதே போன்று கல்வி பயிலக்கூடிய மாணவன் அந்த கல்வி பாடசாலையிலே வகுப்பறையிலே கவனத்தோடு இருக்கக்கூடியவன் லட்சியத்தை அடைந்து கொள்வான். வியாபாரத்திலே தொழில்துறையிலே கவனத்தோடு அதை செய்யக்கூடியவர்கள் மிகுந்த லாபத்தை அடைந்து நஷ்டத்தை விட்டும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இப்படி மார்க்கம் சார்ந்த உலகம் சார்ந்த எல்லா விஷயங்களிலேயும் நாம் அவற்றை செய்கின்ற பொழுது கவனத்தோடு செய்ய வேண்டும். கவனத்தோடு செய்யப்படக்கூடிய எந்த விஷயமும் தோல்வியை தழுவதில்லை, நஷ்டத்தை ஏற்படுத்துவது இல்லை. மாறாக அந்த மனிதனுடைய லட்சியத்தை அடைவதற்கு அந்த கவனம் மிகுந்த தேவையாகவும் முக்கியத்துவமாகவும் இருக்கிறது. கவனத்தோடு நிறைவேற்றப்படுகிற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே முதல் தரத்திலே இருக்கிறது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே பனு இஸ்ரவேலர்கள் 2 பேர் ஏக காலத்திலே வாழ்ந்தவர்கள். ஏக காலத்திலே வாழ்ந்தவர்கள் மாத்திரமல்ல, ஒரே முறையிலே அமல் செய்தவர்கள். ஏக காலத்தில் வாழ்ந்தவர்கள், ஒரே முறையிலே அமல் செய்தவர்கள், மரணிக்குகிற பொழுதும் ஒரே நேரத்திலே மரணித்தவர்கள்.
அவர்களுடைய அந்த நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒருவர், அதாவது நாம் செய்யக்கூடிய, நாம் நிறைவேற்றக்கூடிய இபாதத்துகளில் மாத்திரமல்ல, நாம் செய்யக்கூடிய துஆக்களிலேயும் கூட கவனம் தேவை. நாம் துஆ எப்படி செய்ய வேண்டும், எப்படி நாம் செய்கிறோம், எப்படி செய்தால் நம்முடைய துஆ அல்லாஹ்விடத்திலே பலனை பெற்றுத் தரும் என்பதிலேயும் கூட கவனத்திலே இருக்க வேண்டும். இரண்டு மனிதர்கள் ஏக காலத்திலே வாழ்ந்து அமல் செய்து மரணித்தவர்கள். அதில் ஒருத்தர் சொர்க்கத்தில நுழைந்து விட்டார். சொர்க்கத்தில சுமாரான சொர்க்கத்திலே ஆக தாழ்ந்த நிலையிலே ஒருவர் இருக்கிறார். இன்னொரு மனிதர், அவருடைய நண்பர் ஏக காலத்திலே வாழ்ந்தவர், சொர்க்கத்திலே மிக உயர்ந்த தரஜாவிலே இருக்கிறார். மிக உயர்ந்த தரஜாவிலே அவர் இருக்கிறார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்கள் இருவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பற்றி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கூட்டத்தை சார்ந்த பனி இஸ்ரவேலர், அவர் சொர்க்கத்தினுடைய சாதாரணமான தரஜாவிலே இருக்கக்கூடியவர் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார், யா அல்லாஹ், நானும் அவரும் ஒன்றாகவே வாழ்ந்தோம், அமலும் ஒன்றாகவே செய்திருக்கிறோம், ஆனாலும் கூட அவர் மரணித்த பொழுதும் ஒரே நேரத்திலே மரணித்திருக்கிறோம், ஆனாலும் கூட சொர்க்கத்தினுடைய உயர்ந்த தரஜாவிலே அவர் இருக்கிறார், சொர்க்கத்தினுடைய ஆக தாழ்ந்த நிலையிலே நான் இருக்கிறேனே, இந்த வித்தியாசத்திற்கான காரணம் என்னவென்று கேட்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அடியானே, நீ துஆ செய்கின்ற பொழுது நரகத்தை விட்டும் விடுதலை கொடுத்து விடு என்பதாக மாத்திரம் நீ துஆ செய்தாய். யா அல்லாஹ், நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்பதாக நீ துஆ செய்தாய். நரகத்தை விட்டும் பாதுகாத்து சொர்க்கத்திலே உன்னை நுழைய வைத்திருக்கிறேன். ஆனால் உன்னுடைய நண்பன் துஆ செய்கின்ற பொழுது, யா அல்லாஹ், நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்து சொர்க்கத்தினுடைய ஆக உயர்ந்த தரஜாவிலே என்னை நீ வைத்து விடு என்பதாக. சொர்க்கத்தினுடைய ஆக உயர்ந்த தரஜா என்று சொன்னால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய நீங்கள் சொர்க்கத்திலே உயர்ந்த தரஜாவாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நீங்கள் கேளுங்கள். இந்த இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது துஆ செய்கின்ற பொழுது அவர் கவனத்தோடு செய்யவில்லை என்பதுதான் அந்த வித்தியாசத்திற்கான காரணம் என்பதாக அல்லாஹ் சுட்டி காட்டுவானாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தௌராத் வேதத்தை வாங்குறதுக்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அழைப்பின்படி தௌராத்தை வாங்குவதற்காக வேண்டி துர்சினா மலைக்கு செல்லுகிற பொழுது ஒரு அடியான் இப்படி துஆ செய்து கொண்டிருந்தார். எப்படி துஆ செய்திருந்தார்? யா ரப்பி, யா ரப்பி, ரொம்ப கெஞ்சி உருக்கமா அழுது புலம்பி அவர் துஆ செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்துட்டு, யா அல்லாஹ், நான் வரக்கூடிய வழியில ஒரு அடியான் கத்தி கதறி அழுது புலம்பி துஆ செய்து கொண்டிருந்தானே, அவனுடைய துஆவை நீ அங்கீகரிச்சிட்டியான்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டான்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாம் மேலும் சொன்னாங்க, துஆவை அங்கீகரிக்கக்கூடிய கபூல் செய்யக்கூடிய அதிகாரம் மாத்திரம் என்னிடத்திலே இருந்தால் நான் அந்த அடியான் கதறுவதை பார்த்து அந்த துஆவை நிச்சயமாக நான் கபூல் செய்திருப்பேன். யா அல்லாஹ், நீ கபூல் செஞ்சிட்டியான்னு அல்லாஹ் இடத்துல கேட்ட பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொன்னா, அந்த அடியானுடைய உடல் அமைப்பு, அந்த அடியானுடைய அழுகை, அந்த அடியானுடைய கதறல், அந்த அடியானுடைய வெளிப்புறமான சூழ்நிலைகளை எல்லாம் மூசாவை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் அவனுடைய கல்பு, அவன் சவாரி செய்து வந்த கோவேரி கழுதையின் மீது அவனுடைய கல்பு இருக்கிறது. அதை யாரும் பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ, திருடு போயிருமோ, யாராவது அதை கடத்திட்டு போயிருவாங்களோ அப்படிங்கிறது மாதிரி அவனுடைய கல்விலே அந்த கோவேரி கழுதையினுடைய சிந்தனை இருக்கிறது. நான் எப்படி அந்த துவாவை கபூல் செய்ய முடியும்? உடல் துவாவிலே இருக்கிறது, உள்ளம் வேறு பக்கம் இருக்கிறது. மூசாவே, நீங்கள் வெளிப்புறத்தை பார்க்கிறீர்கள், நான் அந்த அடியானுடைய கல்வை பார்க்கிறேன். கல்விலே நான் இல்லையே, துவாவிலே லைப்பு இல்லையே, கல்பு துவாவிலே இல்லையே, கல்பு வெளிப்புறத்திலே இருக்கிறதை நான் எப்படி அந்த துவாவை கபூல் செய்ய முடியும் என்பதா அல்லாஹ் தஆலா. எனவே துவாக்களின் வழியாகவும் நாம் செய்யக்கூடிய இபாதத்தின் வழியாகவும், இன்னும் சொல்ல போனால் உலகம் சார்ந்த எல்லா விஷயங்களிலேயும், தீன் துன்யா இந்த இரண்டு விஷயங்களிலேயும் நாம் செய்யக்கூடிய ஆற்றக்கூடிய பணிகள், நாம் செய்யக்கூடிய சேவைகள், அதிலே முழு கவனத்தோடு இருந்து அந்த செயல்களை செய்கிற பொழுது அமல்கள் அல்லாஹ்விடத்திலே வெற்றியை பெற்றுத் தரும். நாம் செய்யக்கூடிய இன்ன பிற உலக காரியங்கள் உலகத்தினுடைய எல்லா விதமான நஷ்டங்களில் இருந்தும் நம்மை பாதுகாத்து நம்முடைய லட்சியங்களை, நம்முடைய லாபங்களை, நம்முடைய சந்தோஷத்தை அடைவதற்கு நாம் செயல்களிலே செலுத்தக்கூடிய கவனம் என்பது நமக்கு பலன் தரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய நம்முடைய எல்லா செயல்பாடுகளிலேயும் கவனத்தோடு செய்து எல்லா விதமான நஷ்டங்களிலிருந்தும் பாதுகாப்பு பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.